ஹாய் தோழிகளே, welcome back to Jehovah Shalom cooking. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா தோழிகளே? நாங்களும் ரொம்ப சூப்பரா இருக்கோம். ஸோ இந்த வீடியோல நான் உங்க கூட பகிர்ந்துக்க போற பகிர்வு என்ன அப்படின்னா தோழிகளே, எங்க அண்ணி அவங்களோட ரெண்டு குழந்தைகளுக்கும் Holy communion, அதாவது முதல் திருவுணவு அப்படிங்கிற ஃபங்க்ஷனை நடத்தினாங்க. ஸோ திருநெல்வேலி பாளையங்கோட்டை செயின்ட் சவேரியார் சர்ச்சில் அண்ணியோட குழந்தைகள் வந்து முதல் திருவுணவு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த விழாவை தான் நான் இந்த பகிர்வுல உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி முதல் திரு விருந்து அல்லது Holy communion அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தம் நமக்காய் சிந்தப்பட்டது, அவருடைய திரு உடல் நமக்காய் பீக்கப்பட்டது அப்படிங்கிறத நினைவு கூர்ற ஒரு தருணம் தான் இந்த திருவிருந்து ஆராதனை அப்படிங்கிறது. சோ கிறிஸ்தவ குழந்தைகள் வந்து இந்த திருவிருந்துல முதல் முறையா பங்கு பெற அந்த நிகழ்ச்சியை தான் முதல் திருவிருந்து அல்லது Holy communion அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ஒரு பெரிய விழாவா கொண்டாடுவோம். ஸோ அதுதான் இந்த Holy communion அப்படிங்கிறத ஃபங்க்ஷன். வாங்க தோழிகளே, அந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்க எல்லாரும் எப்படி கிளம்பணும், எப்படி அந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க தோழிகளே. ஸோ இந்த ஃபங்க்ஷனை வந்து எங்க அண்ணி வந்து புதன்கிழமை வச்சாங்க, டிசம்பர் த்ரீ. ஸோ ஞாயிற்றுக்கிழமை மருதாணியெல்லாம் வச்சு ரெடி ஆகிட்டேன். டிசம்பர் த்ரீ மார்னிங் த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் நாங்கள் வந்து எங்க வீட்டில் உள்ள எங்க சொந்தக்காரங்கெல்லாம் இங்க சிவகாசியில இருந்து வேன்ல கிளம்பிட்டோம். ஸோ ரொம்பவே ஜாலியா இருந்தது. எல்லாம் அரை தூக்கத்துல வேனுக்குள்ள ஏறினோடனேயுமே தூங்கிட்டாங்க எங்களோட உறவினர்கள் எல்லாருமே. ஒரு ஆறு மணி வரையும் எல்லாரும் தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாம் வந்து முழிச்சிட்டாங்க. நாங்க எங்க அண்ணி ஊருக்கு போய் சேரும் போது கிட்டத்தட்ட மணி வந்து ஏழரை ஆயிடுச்சு. காலை சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பரா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க எங்க அண்ணி. ஆனா அதை எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து டைம் இல்லாதனால நான் ஸ்கிப் பண்ணிட்டேன் அதை. ஸோ நாங்க வேகமா காலை சாப்பாடை முடிச்சுட்டு செயின்ட் சவேரியார் சர்ச்சுக்கு நாங்க வந்துட்டோம். நான் பார்த்த ரெண்டாவது பெரிய சர்ச்சுனா இந்த செயின்ட் சவேரியார் சர்ச் தான். இதுக்கு முன்னாடி நான் பார்த்த பெரிய பெரிய சர்ச் வந்து வேளாங்கண்ணி சர்ச்சு. அதுக்கப்புறம் நான் பார்க்குற இரண்டாவது பெரிய திருக்கோயில் சர்ச் அப்படின்னா இந்த செயின்ட் சவேரியார் சர்ச் தான். பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது சர்ச்சு. மாஸ் ஆரம்பிச்சுட்டாங்க நாங்க போறதுக்குள்ளேயேவும். ஸோ திருவிருந்து அப்படின்னாலே Holy communion அப்படின்னாலேவும் குழந்தைகளோட அந்த ட்ரெஸ் தான் ரொம்ப ஞாபகத்துக்கு வரும். எல்லா பிள்ளைங்களுமே குட்டி குட்டி தேவதைகளா ரொம்ப கியூட்டா அழகா இருந்தாங்க. ஆண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து சஃபாரி ட்ரெஸ் போட்டுக்கலாம், வேணா முகத்துல பவுடர் அடிச்சுக்குவாங்க ஆண் குழந்தைகள், அவ்வளவுதான் மேக்கப். ஆனா பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு மணமகள் வந்து ரெடி ஆகுமோ அந்த மாதிரி பெண் குழந்தைகள் எல்லாம் ரொம்ப ஜோடிச்சு ரொம்ப அழகா இருந்தாங்க. பெண் குழந்தைகளோட அந்த மேக்கப்பை பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருந்தது. பொதுவாவே மேக்கப் அப்படிங்கிறது வந்து பிள்ளைகளுக்கு கல்யாணம் மாதிரி இத செய்வாங்க. எந்த பிள்ளைய பார்க்கனே தெரியல. ஆண் பிள்ளைகள் பக்கமே என்னோட கண்ணை திருப்பல. நான் வந்து இந்த பெண் பிள்ளைங்களை தான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். எங்க அண்ணியோட ரெண்டு குழந்தைகளுமே ரொம்ப தேவதை மாதிரி ரொம்ப அழகா சூப்பரா இருந்தாங்க. அண்ணி குழந்தைங்களோட அந்த ஹேர் ஸ்டைல் வந்து ஹேர் டூ வந்து ரொம்ப அழகா இருந்தது, ரொம்ப யூனிக்கா இருந்தது. ஸோ இது வந்து திரு விருந்து வாங்குறதுக்கு பிள்ளைங்கள் வந்து வரிசையா நிற்க வைக்கப்பட்டு முதல் திருவிருந்தை எடுத்துக்கிறாங்க. இப்ப எங்க அண்ணியோட இரண்டாவது மக முதல் திருவிருந்தை எடுத்துட்டு அவங்களோட இருக்கைக்கு வர்றாங்க. இவங்கதான் அருள் சாந்திரா. ரொம்ப கியூட்டா அழகா இருந்தாங்க. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இப்ப எங்க அண்ணியோட முதல் மக அருள் சாந்தா அவளோட முதல் திருவிருந்தை எடுத்துக்கிறா. எடுத்துட்டு அவளோட இருக்கைக்கு வந்துரு வந்து அமர்ந்துக்கிறா. வந்தவொடனே ஒரு குட்டி ஜபம் சொல்லி கொடுப்பாங்க. அந்த பிரேயரை சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்களோட பிளேஸ்ல வந்து உட்காந்துக்கலாம். அப்புறம் எல்லா குழந்தைகளும் சேர்ந்து பேராயர் கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. பேராயர் தான் வந்து இந்த முதல் திருவிருந்த குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. அங்க நிகழ்ந்த ஒரு முக்கியமான ஒரு சில நிகழ்வுகளை அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன் தோழிகளே. ஸோ பாருங்க.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
தந்தையின் தலைப்பேரானவரான இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கை பலிகளைகளால் நீங்கள் எப்போதும் ஊட்டம் பெற்று நற்செயல்களில் உங்களை நிலைநிறுத்த செய்வாராக. உண்மையான நம்பிக்கையில் உங்களை ஒளிர்வித்த தூய ஆவியார் கிறிஸ்துவ வாழ்வாலும் விண்ணக கொடைகளாலும் நீங்கள் என்றும் வளர செய்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
வீட்டுக்கு போய் ஆரத்தி எடுத்து எங்க அண்ணியோட இரண்டு குழந்தைகளையும் உள்ள கூட்டிட்டு போனாங்க. ஸோ கடவுளோட பேர் இரக்கத்தால கிருபையால இந்த விழா வந்து ரொம்ப சூப்பரா நடந்துச்சு தோழிகளே. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே வீட்டுல வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க எங்க அண்ணி. ஒரு சிலர் வந்து மண்டபம் பிடிப்பாங்க, ஆனா வீடு ரொம்ப பெருசா இருந்துச்சு அப்படின்னா வீட்லயே வச்சு இந்த ஃபங்க்ஷனை தருவாங்க. ஸோ வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எங்க அண்ணியும் அண்ணனும் சேர்ந்து வந்தவங்களுக்கெல்லாம் கேக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை வந்து அவங்களுக்காகவே டெக்கரேட் பண்ண அந்த மேடையில வச்சு விதவிதமா போட்டோ ஷூட்டு வீடியோ ஷூட்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மதிய விருந்தை அனுசரிச்சுட்டு நாங்க வந்து அங்கிருந்து கிளம்பிட்டோம். மதிய விருந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. வீடியோ எடுக்க மறந்துட்டேன் தோழிங்களே, மன்னிச்சிருங்க. ஸோ எத்தான் இருந்து இந்த விழாவை செஞ்சா எவ்வளோ ஹாப்பியா இருக்குமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸை நாங்க எங்க குடும்பமும் எங்க அண்ணி குடும்பமும் உள்ளத்துல உணர்ந்தோம். இது எல்லாத்துக்கும் காரணம் கடவுள் மட்டும்தான். என் அத்தான் இல்ல அப்படின்னு எங்களை நினைக்கவே விட மாட்டேங்கிறாரு ஆண்டவர். எங்க கூடவே இருந்து சின்ன சின்ன கண் அசைவுகளை பார்த்து கூட எங்களுக்கு உதவி செஞ்சு எங்க தேவையெல்லாம் சந்திச்சு எங்க குடும்பத்தை ரொம்ப அருமையா ஆண்டவர் வழி நடத்திட்டு வர்றாரு. ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு என்னோட நன்றிகளை தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்கேன். ஓகே தோழிகளே, இந்த Holy communion முதல் திருவிருந்து அப்படிங்கிறத ரொம்ப நண்பர்கள் தோழிகள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ மூலமா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட கோலம் வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா ரங்கோலி பை சசிகலா பிரான்ச் சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கு உங்களோட பேராதரவை தாங்க தோழிகளே. மீண்டும் ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் தோழிகளே.